நம்மகதைகள்AI சேனலுக்கு வரவேற்கிறேன். வணக்கம், நான் உங்கள் தாரா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை மயிலின் புன்னகை. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலுக்கு. ஒரு முறை ஒரு அழகான மயில் இருந்தது. அது தனது இறகுகளின் அழகில் பெருமையாக இருந்தது. மயில் தினமும் தனது பட்டு போன்ற அழகிய இறகுகளை நேரம் பழுதில்லாமல் ஆரவாரம் செய்து கொண்டது. ஒரு நாள் மயில் காகத்தை பார்த்து வெறுத்தது. மயில், என்னிடம் இத்தனை அழகான இறகுகள் இருக்கின்றன. ஆனால் உன் உடம்பு நெருப்பு போல கருப்பு. என் அழகை நினைத்தால் நான் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். ஆனால் உன்னைப் போல கருமையானவர்களுக்கு அது தெரியாது.
காகம் சிரித்து சோகஸ்மைலி, நீ அழகாக இருக்கிறாய், ஆனால் நான் எப்போதும் சந்தோஷமாக இருக்கிறேன். உன்னிடம் அப்படிப்பட்டது இருக்கிறதா?
மயில், அப்படிப்பட்டது என்ன வேண்டியிருக்கிறது? எனக்கு என் அழகே போதும். ஹூட். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனலுக்கு இதோட கண்டினியூசனை நாளைக்கு பாருங்க.